குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழகத்தில் TASMAC கடைகள் மூலம் அரசே மது விற்பனை செய்கிறது. பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை TASMAC கடைகளில் மது விற்கப்படுகிறது. இதன்பின் மதுக்கூடங்களில் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை கூடுதல் விலைக்கு மது வகைகள் விற்கப்படுகிறது. அதுமட்டுமல்லாமல் Chennai யில் ஓட்டேரி, புளியந்தோப்பு, பேசின்பாலம் உள்ளிட்ட வடசென்னையின் பல பகுதிகளில் இன்னொரு முறையிலும் மது விற்பனை நடக்கிறது. அறிமுகமானவர்கள் போனில் தொடர்பு கொண்டால் மது வகைகள் வீடு தேடி சென்று கொடுக்கப்படுகிறது. இதற்கு பாட்டிலுக்கு நூறு ரூபாய் வரை அதிக விலை வைத்து விற்கப்படுகிறது. இதுபோன்ற மொபைல் போன் சர்வீஸ் விற்பனை அம்பத்தூர், செங்குன்றம், சோழவரம், மாதவரம் பால் பண்ணை, ஆவடி டேங்க் ஃபேக்டரி மற்றும் புழல் காவல் நிலைய எல்லை சுற்றுவட்டாரங்களிலும் அதிகரித்து வருகிறது. வடமாநில தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் மது வகைகள் மட்டுமின்றி குட்கா, மாவா, கஞ்சா உள்ளிட்ட போதை வஸ்துகளும் சர்வசாதாரணமாக விற்கப்படுவதாக தெரிய வந்துள்ளது. மது குடித்துவிட்டு வாகனம் ஓட்டி போலீசில் சிக்கினால் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டி வரும் என்பதால் மொபைல் சர்வீஸ் சரக்கு விற்பனையை நாடுகின்றனர். போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் காசுக்காக வழிப்பறி சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதால் இரவில் சாலையில் பயணிக்க முடியாமல் வடசென்னை வாசிகள் மக்கள் நிம்மதி இழந்து தவிக்கின்றனர். போதைப்பொருள் விற்பனையை உள்ளூர் போலீசாரும் மதுவிலக்கு போலீசாரும் கண்டுகொள்வதில்லை. தங்களிடம் சிக்கும் வியாபாரிகளிடம் வேண்டியதை கறந்து கொண்டு அனுப்பிவிடுகின்றனர். மாமூல் போலீசாரால் தான் கள்ளச்சந்தையில் சரக்கு விற்பனை கூட தாராளமாக நடக்கிறது. இதனால் அதிகரிக்கும் வியாபார போட்டியால் வியாபாரிகளுக்கிடையே அடிக்கடி மோதல் ஏற்பட்டு கொலை உள்ளிட்ட குற்ற செயல்கள் அரங்கேறுது என்கின்றனர் ஆர்வலர்கள்.